அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பாடப்பகுதியில் அரசு பொதுத் தேர்வு வினாக்களில் கேட்கக்கூடிய A B C மற்றும் டியை காண்க அல்லது கண்டுபிடி அல்லது அதனுடைய வினையை எழுதுக போன்ற முக்கியமான கட்டாய வினாக்களில் கேட்கப்படக்கூடிய வினாக்களை தான் காண இருக்கிறோம். வேதியியல் பாடப்பகுதியிலிருந்து கேட்கப்படுகிறது. அதில் முதலாவதாக ஏ என்பது செம்பழுப்பு உலோகம். இது ஓ டூவுடன் வினைபுரிந்து, அதாவது ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து லெஸ் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் பி என்ற கருமையான சேர்மத்தை உருவாக்கும். அதே ஏ ஆனது கிரேட்டர் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் ஏ ஆனது சிவப்பு நிற சியை உருவாக்கும் எனில் A B C என்னவென்று வினைகளுடன் விளக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டவை நம்ம எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்டவை: ஏ செம்பழுப்பு உலோகம், பி கருமையான சேர்மம், சி சிவப்பு நிற சேர்மம். அடுத்ததாக தீர்வு. ஏ ஆனது ஆக்சிஜனுடன் லெஸ் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் வினைபுரிந்து பியை உருவாக்குகிறது. அதற்கான வினை. அப்போ ஏ என்பது என்ன? ஏ என்பது செம்பழுப்பு நிற உலோகம். நாம் ஏற்கனவே பாடத்தில் படித்து இருப்போம். செம்பழுப்பு நிற உலோகம் என்பது காப்பர். இரண்டு காப்பர் ஆனது ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து எந்த வெப்பநிலையில் வினைபுரியும்? லெஸ் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் வினைபுரிந்து டூ சியூஓ, அதாவது குப்ரிக் ஆக்சைடை தருகிறது. அதாவது ஏ என்பது தாமிரம், அது வந்து லெஸ் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து நம்மளுக்கு பி என்ற குப்ரிக் ஆக்சைடை தருகிறது. இது கருப்பு நிறம் கொண்டது. அடுத்ததாக ஏ ஆனது ஆக்சிஜனுடன் கிரேட்டர் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் வினைபுரிந்து சி என்ற சிவப்பு நிறச் சேர்மத்தை தருகிறது. அதற்கான வினை நான்கு பங்கு காப்பரானது ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து எந்த வெப்பநிலையில்னா கிரேட்டர் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் இரண்டு மூலக்கூறு சியு டூ ஓ, அதாவது குப்ரஸ் ஆக்சைடை உருவாக்குகிறது. அப்போது ஏ என்பது தாமிரம், அது கிரேட்டர் தென் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கெல்வின் வெப்பநிலையில் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து குப்ரஸ் ஆக்சைடை தருகிறது. இது சிவப்பு நிறம் கொண்டது. விடை ஏ என்பது தாமிரம் சியு, பி என்பது குப்ரிக் ஆக்சைடு சியூஓ. அதாவது எவ்வளோ மூலக்கூறு இருக்குன்னு எழுத வேணாம், அதனுடைய வாய்ப்பாடு மட்டும் எழுதினா போதும், சியூஓ. அடுத்தது சி என்பது cuprous oxide C E two O. அடுத்த வினா, ஏ என்பது வெள்ளியின் வெண்மை கொண்ட உலோகம். ஏ ஆனது ஓ டூவுடன் வினைபுரிந்து, அதாவது ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து எந்த டிகிரி செல்சியஸில் வினைபுரிகிறதுனா எட்நூறு டிகிரி செல்சியஸில் வினைபுரிந்து பியை உருவாக்கும். ஏயின் உலோகக் கலவை விமானத்தின் பாகங்கள் செய்ய பயன்படும். ஏ மற்றும் பி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கொடுக்கப்பட்டவை. ஏ வெள்ளியின் வெண்மை கொண்ட உலோகம் என்பது நாம் அலுமினியத்தை சோ கூறலாம். ஏயின் உலோக கலவை விமானத்தின் பாகங்கள் செய்ய பயன்படும். அலுமினியத்தினுடைய உலோகக்கலவை நம்மளுக்கு தெரியும். டியூராலுமின்லாம் வந்து விமானத்தினுடைய பாகங்கள் செய்ய பயன்படும். அடுத்ததாக தீர்வு. அலுமினியம் உலர்ந்த காற்றுடன் வினைபுரியாது. அப்போ காற்று வந்து அதிகமான வெப்பநிலையில் இருக்கும் பொழுது தான் அது வந்து வினைபுரியும். அதற்கான சமன்பாடு பாருங்கள். ஏ ஆனது ஓ டூவுடன், அதாவது ஆக்சிஜனுடன் எட்நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் வினைபுரிந்து பியை உருவாக்குகிறது. அதற்கான வினை நான்கு பங்கு அலுமினியமானது மூன்று பங்கு ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து எந்த வெப்பநிலையில் எட்நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் வினைபுரிந்து நமக்கு two A L two O three aluminium oxide அப்படின்ற ஒரு பொருளை தருகிறது. அப்போ இங்கே ஏ என்பது அலுமினியம், அது எட்நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஆக்சிஜனுடன் வினைபுரிந்து நம்மளுக்கு அலுமினியம் ஆக்சைடு கிடைக்கிறது. இதற்கான விடை ஏ என்பது அலுமினியம் ஏஎல், பி என்பது aluminium oxide two A L two O த்ரீன்னு எழுதலாம், இல்லைன்னா ஏஎல் டூ ஓ த்ரீன்னு கூட எழுதலாம். அடுத்ததாக ஒரு உலோகம் ஏயின் எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் ரெண்டு கமா எட்டு கமா பதினெட்டு கமா ஒன்று ஆகும். ஏ ஆனது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பி என்ற பச்சை படலத்தை உருவாக்கும். அதே ஏ ஆனது அடர் H two S O four, அதாவது அடர் கந்தக அமிலத்துடன் வினைபுரிந்து சி மற்றும் டியை உருவாக்கும். அதில் உருவாகும் டி ஆனது வாயு நிலை சேர்மம் எனில் ஏ மற்றும் பி மற்றும் டியை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. கொடுக்கப்பட்டவை என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஏயின் எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் ரெண்டு கமா எட்டு கமா பதினெட்டு கமா ஒன்று. அதேமாதிரி பி ஆனது பச்சை நிற படலமாக காணப்படும். டி ஆனது வாயுநிலை சேர்மமாக காணப்படும். இப்போ நம்ம ஈரக்காற்று அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம். அந்த ஈரக்காற்று என்பது என்ன, எதனுடைய கலவையை நம்ம ஈரக்காற்றுன்னு சொல்லலாம்? ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு, நீர் இவை மூன்றும் கலந்த கலவை தான் ஈரக்காற்று. ஈரக்காற்று O two plus C O two plus H two O. அடுத்ததாக தீர்வு. ஏயின் எலக்ட்ரான் ஆற்றல் மட்டம் இரண்டு கமா எட்டு கமா பதினெட்டு கமா ஒன்று. இது எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணால் அது வந்து டுவெண்ட்டி நைன் வரும். டுவெண்ட்டி நைன் என்பது அணு எண் இருபத்தி ஒன்பது, தாமிரம் சியு. ஏ ஆனது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பியை கொடுக்கிறது.
அதற்கான வினை இரண்டு பங்கு C U two C U plus ஈரக்காற்று நம்மளுக்கு தெரியும் O two plus C O two plus H two O இது எல்லாமே வினைபுரிந்து எதனுடன் தாமிரத்துடன் வினைபுரிந்து நமக்கு கிடைக்கக்கூடியது C U C O three dot C U O H twice அப்படின்ற பச்சை நிற காப்பர் கார்பனேட்டை தருகிறது. அப்போ ஏ என்பது தாமிரம், அது ஈரக்காற்றுடன் வினைபுரிந்து பி என்ற பச்சை நிற காப்பர் கார்பனேட்டை தருகிறது. அடுத்ததாக ஏ ஆனது அடர் H two S O four அதாவது அடர் கந்தகமிலத்துடன் வினைபுரிந்து சி மற்றும் டியை கொடுக்கிறது. டி ஆனது வாயு நிலை சேர்மமாகும். அதற்கான வினையின் சமன்பாடு copper plus two H two S O four இரண்டு மூலக்கூறு அடர் கந்தகமிலத்துடன் வினைபுரிந்து நம்மளுக்கு C U S O four copper sulphate plus S O two sulphur டை ஆக்சைடுன்னு அர்த்தம் plus two H two O sulphur dioxide என்பது மேலே வந்து குறியிட்டுக்கிறோம் நம்ம வந்து வாயு நிலைன்னு அர்த்தம் இந்த மேல் குறியீடு. இப்போ ஏ என்பது தாமிரம், சி என்பது copper sulphate C U S O four, D என்பது சல்ஃபர் டை ஆக்சைடு. இதில் வந்து விடை எழுதுவதற்கு இடம் இல்லாத காரணத்தால் மாணவர்கள் நீங்களே விடையை எழுதி கொள்ளலாம். ஏ என்பது தாமிரம், பி என்பது பச்சை நிற காப்பர் கார்பனேட், அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடை எழுதிக்கங்க C U C O three dot C U O H twice. அடுத்தது சி என்பது copper sulphate C U S O four. அடுத்தது டி என்பது சல்ஃபர் டை ஆக்சைடு, இது வந்து வாயுநிலையில் காணப்படும் சேர்மம். அடுத்ததாக ஏ என்ற உலோகம் மூன்றாம் தொடரையும் பதிமூன்றாம் தொகுதியும் சார்ந்தது. செஞ்சூடேறிய ஏ நீராவியுடன் சேர்ந்து பியை உருவாக்கும். உலோகம் ஏ ஆனது N A O H sodium ஹைட்ராக்சைடுடன் சேர்ந்து சியை உருவாக்கும் எனில் ஏ பி சி எவை எவை என வினைகளுடன் எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டவை ஏ உலோகம் மூன்றாம் தொடரையும் பதிமூன்றாம் தொகுதியும் சார்ந்தது. தீர்வு: இந்த மூன்றாம் தொகுதியும் பதிமூன்றாம் தொகுதியும் சார்ந்தது அப்படின்னா அது வந்து அலுமினியத்தையை குறிக்கும். அப்போ ஏ ஆனது நீராவியுடன் வினைபுரிந்து பியை தருகிறது. அதற்கான வினை இரண்டு பங்கு அலுமினியமானது மூன்று பங்கு நீராவியுடன், அதாவது நீர் ஹெச் டூ ஓ வினைபுரிந்து A L two O three plus three H two O மேலே ஆவியாதல் அல்லது வாயுநிலை, அதாவது ஹைட்ரஜனை குறிக்கிறது. அப்போ நமக்கு கிடைக்கக்கூடியது பி வந்து அலுமினியம் ஆக்சைடு. அப்போ ஏ என்பது அலுமினியம், அதாவது மூன்றாவது தொடரையும் பதிமூணாவது தொகுதியும் சார்ந்தது வந்து அலுமினியம். அது வந்து நீராவியுடன் வினைபுரிந்து அலுமினியம் ஆக்சைடை தருகிறது. அடுத்தது அதே ஏ ஆனது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து சியை தருகிறது. அதற்கான வினை இரண்டு பங்கு அலுமினியம் இரண்டு பங்கு சோடியம் ஹைட்ராக்சைடு ப்ளஸ் இரண்டு பங்கு நீருடன் சேர்ந்து நமக்கு இரண்டு பங்கு சோடியம் மெட்டா அலுமினேட்டை தருகிறது. ப்ளஸ் அதனுடன் த்ரீ ஹெச் டூ ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. அப்போ ஏ என்பது அலுமினியம், கிடைக்கக்கூடிய சி என்பது சோடியம் மெட்டா அலுமினேட், அதனுடைய வாய்ப்பாடு என்ஏஏஎல்ஓ டூ. நன்றி, வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள்.